உம் அடிக்கிற வெயிலுக்கு சும்மா குளிர்ச்சியா எம்மியா ஒரு தயிர் சாதம். தயிர் சாதத்துல என்ன ஸ்பெஷல் வாங்க பார்க்கலாம். நிஜமாவே இந்த தயிர் சாதம் செம்ம ஸ்பெஷல், சூப்பர் டேஸ்டுங்க. இதுக்கு நார்மல் அரிசியை விட அரிசி குருணை நல்லா இருக்கும். நான் பாஸ்மதி குருணை எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு டம்ளர் குருணைக்கு நாலு டம்ளர் தண்ணி விட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கினா நல்லா இப்படி குழைய குழைய வந்திருக்கும். இப்ப இந்த சாதத்துல ஒரு கப்பு தயிரை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். தோல் சீவின வெள்ளரிக்காயை நல்லா இந்த மாதிரி திருவி எடுத்துக்கலாம். அடுத்தது மாங்காவையும் இதே மாதிரி திருவி ரெண்டு பக்கமும் ரவுண்டா வச்சு ஒரு தாளிப்பு கரண்டியை வச்சு எண்ணெய் விட்டு கடுகு உளுத்த பருப்பு, முந்திரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எல்லாத்தையும் தாளிச்சு கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் போல பெருங்காயம், அவ்வளவுதான். இதை தாளிச்சு கொட்டி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அப்படியே கலரு கலர்னா கம கமன்னு டேஸ்டான தயிர் சாதம் ரெடி. இத அப்படியே தட்டுல அள்ளி போட்டு நம்ம வீட்டுல இன்னைக்கு மாங்காய் பச்சடிங்க, அத சைட்ல வச்சு தொட்டு சாப்பிடும் போது அட அட, இதை விட வேற என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க.